natrinai padal. பாலைகாதலர் செலவு பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவு உணர்ந்து வேறுபட்ட தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தோழி. சிறை நாள் ஈங்கை உறை நனி திரள்வு. கூரை நல் மனை குறுந்தொடி மகளிர். மணல் ஆடு கழங்கின் அரை மிசைத் தாலம். ஏர் தரலுற்ற இயக்கு அருங் கவலை. பிரிந்தோர் வந்து நப்புணரப் புணர்ந்தோர். பிரிதல் சூழ்தலின் அரியதும் உண்டோ? என்று நாம் கூறிக் காமம் செப்புதும். செப்பாது விடினை வீரொடும் வந்தன்று. அம்ம வாழி தோழி. யாதனின் தவிர்க்குவம் காதலர் செலவே. தோழீ வாழி இதனைக் கேட்பாயாக. ஈங்கையின் மூடியிருக்கின்ற தேன் துளி மிகத்திரளும் புதிய மலர்களானவை. கூரையையுடைய நல்ல மனையின்கணுள்ள குறிய தொடியையுடைய மகளிர் தம் முன்றிலின் மணலிடத்து விளையாடுதற்கிட்ட கழங்குபோலக் கற்பாறையின்மேல் உதிர்ந்து பரவாநிற்கும்; அழகு பொருந்திய மக்கள் இயங்குதற்கு அரிய கவர்த்த நெறியிலே; பிரிந்து போயினீ ரெனினும் இப்பருவத்து வந்து எம்மைக் கூடி முயங்கியுறைய வேண்டியிருக்க, எம்மைக் கூடியிருந்த நீவிர் இப்பொழுது பிரிந்து போதற்கு நினைந்திருப்பதினுங்காட்டில் அரிய கொடுமை பிறிதுமொன்றுண்டோ என்று நாம் அவர்பாற் சென்று கூறி நமது விருப்பத்தைச் சொல்லுகிற்போம். சொல்லாதிருப்பின் அவர் அகலினும் அகன்று போவார்காண். அங்ஙனம் அகல்வாராயின் திண்ணமாக என்னுயிருக்கே ஏதம் வந்துற்றது. ஆதலின் நாம் நேரிற் கூறி நிறுத்துவதன்றி நம் காதலருடைய செலவை வேறெத்தகைய சூழ்ச்சியாலே தவிர்க்கிற்போம் ஆராய்ந்து காண். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை பிரதிபலிக்கிறது. ஈங்கை மரத்தின் மலர்கள் கழங்கு போல உதிர்ந்து கிடக்கின்றன. தலைவன் பிரிந்து சென்றதால் தலைவி கவலையடைகிறாள். பிரிந்தவர் திரும்பி வரவும் கூடியிருந்தவர் பிரிய நினைக்கிறாரே என்றும் வருந்துகிறாள். தனது காதலை வெளிப்படையாகச் சொல்ல முடியாவிட்டால் உயிர் வாழ்தல் கடினம் என்கிறாள். தலைவனின் பிரிவைத் தடுக்க வேறு வழியில்லை எனவும் தோழியிடம் கூறுகிறாள். காதலை சொல்லாமல் காதலரின் பிரிவைத் தடுப்பது கடினம் என்பது பாடலின் சாராம்சம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.